Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு five different colours of yarns வச்சுட்டு ஒரு ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோங்க. இந்த யா இந்த யான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் யான்ஸுங்க, பியூர் காட்டன், ஃபுல்லாக அக்ரிலிக் கிடையாதுங்க. பியூர் காட்டன் டூ எம்எம்முங்க. இந்த மாதிரி பண்டில்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணி இன்றைக்கி என்ன ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மண்டலா ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ட் இருக்குது. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சர்க்கிள் சர்க்கிளாக நம்ம வந்து டயக்ராம்ஸ் போடுவாங்க இல்லைங்களா, அதாவது ஒரு டிசைன்ஸ் வந்துட்டு ரங்கோலி கோலம் போட்ட மாதிரி போடுவாங்க இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம த்ரெட்டில் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு மேஜிக் ரிங் போடுறோம். மேஜிக் ரிங்குள்ளே பாருங்கள், மேஜிக் ரிங்குள்ளே மேஜிக் ரிங்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் டிசிஸ் போட போகிறோங்க. ஃபஸ்ட்டு த்ரீ செயின் போட்டுக்கலாம். ஒன் நல்லா லூஸாக போடுங்க. டூ த்ரீ த்ரீ செயின்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் டிசிஸ் போடணும். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுறேன், அந்த மேஜிக் ரிங்குள்ளே விடுறேன், இப்படி எடுக்கிறேன், ரெண்டு லூப் வழியாக ஒன் டைம், மறுபடியும் ரெண்டு லூப் வழியாக ஒன் டைம். இப்போ எவ்வளோ ஆச்சு? ஒன் டூ. அடுத்தது இப்படி உள்ளே விடுறேன், இப்படி எடுக்கிறேன், ரெண்டு லூப் வழியாக ஒன்ஸ், ரெண்டு லூப் வழியாக ஒன்ஸ். இதுதான் நம்மளுக்கு டிசி. ஓகேங்களா? இப்போ எவ்வளோ போட்டிருக்கோம்? ஒன் டூ த்ரீ. டோட்டலாக நம்ம சிக்ஸ்டீன் போடணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. பாருங்க, ஃபிஃப்டீன் போட்டாச்சு. இதை நல்லா இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு அடுத்தது ஒரு ஸ்டிச் போட போகிறோம். சிக்ஸ்டீன் போட்டாச்சுங்களா? கவுண்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. Sixteen போட்டாச்சு. இப்போது இந்த third chain one two three கரெக்டாக அந்த தேர்ட் செயினில் வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இது இப்போ இந்த பேசிக் ஸ்டிச்சு உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அமுதாஸ் மல்டி கிராஃப்ட்ஸ் அப்படிங்கிற சேனலில் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு எல்லா டீட்டெயில் எல்லா பேசிக் ஸ்டிச்சஸும் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அங் அந்த சேனலில் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இது போட்டாச்சு. இப்போ இந்த த்ரெட்டு இது நம்ம ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒவ்வொரு கலர் யூஸ் பண்ண போகிறோங்க. ஸோ நான் இதை வந்து அப்படியே முடிச்சுட்டு நல்லா பாருங்கள் எப்படி நாட் போடுறேன்னு பாருங்கள். ஆல்ரெடி இந்த ஹூக்கில் இது இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த கட் பண்ணதை இப்படி இழுத்துட்டு இப்படி இழுத்து விட்டோம்னா இது டைட்டாக நாட் ஆகிக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இதோட ஒரு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ரவுண்டுக்கு இன்னொரு கலர் எடுக்கலாம். பாருங்கள், அடுத்த கலர் எடுத்துட்டேன். அடுத்த கலர் வந்து நம்ம எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணலாங்க. நம்ம இந்த கட் பண்ணி விட்ட இடத்துலையே ஜாயின் பண்ணணுன்ட்டு இல்லை, எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணலாம். இப்போ நான் இந்த இடத்துலையே ஜாயின் பண்ணுறேன். பாருங்கள், அந்த நான் நாட் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது ஒரு ஸ்டிச் கவுண்ட்டு தான். பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. அப்போ நம்மளுக்கு இந்த கேப்பும் ஒரு கவுண்ட்டு தான். ஓகேங்களா? இந்த இதில் விடுறேன். விட்டுட்டு பாருங்கள், இந்த த்ரெட்டை வந்து இப்படி உள்ளே எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த ரெண்டும் அப்படியே வச்சுக்கலாங்க. அப்புறம் three chains, one two three, row joining. எல்லா ரோவும் இப்படி தாங்க ஜாயின் பண்ண போகிறோம். கட் பண்ணி விட்டுட்டு இந்த ரெண்டு ஸ்டிச்சையும், இந்த ரெண்டு த்ரெட் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டையும் இப்படி இங்கே உள்ள நாட் போட்டுருங்க. ரொம்ப இழுக்க வேண்டாம், சும்மா அப்படி ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? இப்படி நாட் போட்டு விட்டுறலாம். நாட் போட்டு இப்போது த்ரீ செயின் போட்டாச்சுங்களா, அப்படியே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது இங்கே நான் த்ரீ செயின் போட்டேன் இல்லைங்களா, இன்னும் ஒரு செயின் போடுறேன். இன்னும் ஒரு செயின் போட்டு ஒரு சுற்று சுற்றி ஃபஸ்ட் இதில் ஃபஸ்ட் இதில் ஒரு டிசி போடுறேன். நல்லா பாருங்கள், ஃபஸ்ட் இதில் ஒரு டிசி. ஓகேங்களா? ஒரு செயின், ஒரு சுற்று சுற்றுறோம், அடுத்ததில் ஒரு டிசி. ஓகேங்களா? ஒரு செயின், ஒரு டிசி, ஒரு செயின், ஒரு டிசி. சுற்றி இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். பாருங்கள், லாஸ்ட்டுக்கு வந்துட்டேன். ஒரு செயின் போடுறேன், ஒரு சுற்று சுற்றுறேன். பாருங்கள், எதுவுமே நான் இடையில கேப்பில் எதுவுமே விடலைங்க. எல்லா ஸ்டிச்சஸ்லையும் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு செயின் மட்டும் சுற்றி எக்ஸ்ட்ரா போட்டுறது, இன்க்ரீஸ் ரவுண்ட். பாருங்கள், கடைசி வரைக்கும் வந்துட்டோம். இப்போ இந்த ஸ்டிச்சை கவுண்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. நம்ம கரெக்டாக சிக்ஸ்டீன் வந்துட்டோம். ஒரு செயின் போடுங்க. செயின் போட்டு இந்த இதில் ஒன் டூ த்ரீ அந்த தேர்ட் இது இருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டு கொடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். இந்த தேர்ட் செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்கள், இந்த சர்க்கிள் நம்மளுக்கு இதோட முடிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு இன்க்ரீஸ் ரவுண்டு தான். பாருங்கள், இது வந்து ஒரு இன்க்ரீஸ் ரவுண்டு தான். இது வந்து நம்ம அடுத்த கேப்ஸில் போடும்போது இது கரெக்ட் ஆயிரும். இந்த கேப்ஸ் வந்து நம்மளுக்கு கரெக்ட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ அடுத்த கலர் எப்படி சேர்த்தலன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்புறம் இங்கேயும் அதே போல் யானோட கலர் சேஞ்ச் பண்ணுறோம். இழுத்து விட்டாச்சு. அடுத்தது வேறு கலர் யூஸ் பண்ணலாங்க.
உங்களுக்கு என்ன கலர் தோணுதோ, ஆனால் ஒரு கலர் காம்பினேஷன் வந்து ஆப்டாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து அது ஒரே மாதிரி கலர்ஸாக வராமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த கலர் எடுக்க போகிறேன். பாருங்கள், இதுவும் நான் எந்த இடத்துல க எங்கே வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இங்கே தான் எடுக்கணும். சரிங்க, இப்போ மாற்றி எடுக்கலாம் நம்ம. இது வந்து நம்ம எப் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம்னு பாருங்கள். இந்த லூப்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் நல்லா பாருங்கள், ரெண்டு லூப் இருக்கு இல்லைங்களா. இந்த கூடைக்கு பேக்கில் ஒர்க் பண்ணுவோம் இல்லைங்களா, இது வந்து லோயர் லூப் சொல்லுவோம். இது இது வந்து ஃபுல்லாக இது ரெண்டையும் சேர்த்து ஒரு செயின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு செயின் சொல்லுவோம். இதில் வந்துட்டு இப்படி ரெண்டு லூப் இருக்கு இல்லைங்களா, கீழே தெரியுது லோயர் லூப், இது அப்பர் லூப். இந்த செயினுக்கு வந்து இந்த செயினில் இருக்க ரெண்டு த்ரெட்டையும் லோயர் அப்பர் அப் லூப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் நம்ம இப்போது இந்த லூப்ஸில் மட்டும் ஒர்க் பண்ண போகிறோம். மேலே இருக்க லூப்ஸ் மட்டும் ஒர்க் ஒர்க் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்மளுக்கு நாட் போடுறதுக்கு வசதியாக இருக்கிறங்காட்டிக்கு தான் நம்ம இந்த இடத்துலையே ஆரம்பிக்கிறோம். பாருங்கள், இப்போ நான் இந்த இடத்துலையே ஆரம்பிக்கிறேன். ஏன்னா திருப்பி இங்கேயே ஒரு ஒரு த்ரெட் இருக்குது, அப்போ நம்ம நாட் போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இங்கே ஆரம்பிக்கிறேன். பாருங்கள், இது செயின், இதில் அப்பர் லூப், அப்பர் லூப் எடுக்கிறேன். அப்பர் லூப்பில் இந்த த்ரெட்டை இப்படி விட்டுட்டு அதே போல் த்ரீ செயின்ஸ். எப்போவுமே ஸ்டார்டிங் நம்ம த்ரீ செயின்ஸ் போடணும். One two three, three chains போட்டுக்கலாம். திருப்பியும் இந்த ரெண்டு த்ரெட்டையும் இங்கே நாட் போட்டுக்கலாம். அது கடைசியாக நம்ம எல்லாமே கம்மெல்லாம் வச்சுட்டு அதை கட் பண்ணி விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டு நாட் போட்டேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் சிங்கிள் க்ரூஷே போ சிங்கிள் ஒரே ஒரே ஒரு டபுள் க்ரூஷே போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு டபுள் க்ரூஷே போடுறேன். அதாவது அப்பர் லூப் மட்டும் எடுத்து அப்பர் லூப்பில் ரெண்டு டபுள் க்ரூஷே பாருங்க, ஒன்று ரெண்டு. ஒரு இதில் வந்து அப்பர் லூப் நல்லா பார்த்துக்கோங்க, அப்பர் லூப்பில் தான் ஒர்க் பண்ணுறேன். அப்பர் லூப்பில் ஒரு டிசி போடுறேன். அதுக்கு அடுத்ததில் அப்பர் லூப்பே தான் எடுக்கிறேன். அப்பர் லூப்பில் ரெண்டு டிசி போடுறேன். புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஒரு டைரியோ இல்லாட்டி ஒரு பேப்பர் யூஸ் பண்ணி ஒரு நோட்டை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் அதை வந்து ரிட்டன் பேட்டர்னில் எழுதி, அதாவது எழுதி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் அது வந்து ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு டவுட்ஸ் வராது, இந்த இடம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் அது யூஸ் ஆகும். அதனால் நம்ம படிக்கிறதுகளை வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது தப்பில்லை. ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் வந்து அப்பர் நல்லா பார்த்துக்கோங்க, அப்பர் லூப்பில் இது ரொம்ப ஈஸிங்க. அப்பர் லூப்பில் ஒன் டைம், அடுத்ததில் அப்பர் லூப்பில் டூ டைம். இதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறாரோ அவ்வளோதாங்க.
டூ டைம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு டிசி, இதில் ரெண்டு டிசி, ஒரு டிசி, ரெண்டு டிசி, ஒரு டிசி, ரெண்டு டிசி. ஆனால் எல்லாமே அப்பர் லூப்லேயே ஒர்க் பண்ணும். ஓகேங்களா? இது வரைக்கும் போட்டு வாங்க. பாருங்கள், போட்டு வந்துட்டேன். இப்போ எண்டுக்கு வந்தாச்சு. ஒன் ஒன்னோட எனக்கு ஸ்டாப் ஆகுது. அதுக்கு அடுத்தது இங்கே வந்துட்டு ஒன் டூ த்ரீ அந்த தேர்டு செயினில் வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த ரோ இதோட முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த த்ரெட்டை கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப பெருசெல்லாம் கட் பண்ண வேண்டாங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணால் போதும். இந்த கொக்கியில் மாட்டி இழுத்துட்டு பின்னாடி ஒரு நாட் போடுற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த இது இதோட முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது வேறு கலர்ஸ் மாற்றலாம். கலர் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த கலர் எடுத்துக்கிறேன், ப்ளூ ஷேடு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், one two three fourth round வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டிசியும் ரெண்டு செயினும். சரிங்களா? ஒரு டிசி டூ செயின்ஸ்.
அக்கா கருப்பு கலர்.
அடுத்தது பாருங்கள், அடுத்தது நான் இந்த இடத்துலையே ஜாயின் பண்ணுறேன். எப்பவும் போல் த்ரீ செயின்ஸ். இந்த ஜாயினிங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க. நான் எல்லா ரவுண்ட்லேயும் காமிக்கிறேன், நீங்கள் அதை அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த ரவுண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிசி ரெண்டு செயின், ஒரு டிசி போட்டோங்களா, அடுத்தது ரெண்டு செயின், ஒன் டூ. அதாவது இந்த த்ரீ செயின்ஸ் வந்து ஒரு டிசி கவுண்ட்டு, அப்புறம் ரெண்டு செயின் போட்டிருக்கோம். அடுத்தது பக்கத்து ஸ்டிச்லேயே வந்து ஒரு டிசி. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டு செயின் ஒரு டிசி. அந்த டிசி வந்து எல்லாமே நம்ம செயினில் ஒர்க் பண்ணால் போதும். பாருங்க, இந்த செயினில் அப்பர் லூப் இல்லைங்க, செயின். போன ரவுண்ட் மட்டும்தான் அப்பர் லூப், இது செயின்குள்ளேயே டூ செயின்ஸ், அப்புறம் ஒரு டிசி, டூ செயின், அப்புறம் ஒரு டி. பாருங்க, போட்டு முடிச்சிட்டேன். நல்லா நம்மளுக்கு ஒரு சர்க்கிள் கிடச்சிருச்சு. இந்த வேண்டாத த்ரெட்டெல்லாம் இது நம்ம கட் பண்ணிடலாங்க. ஒன்றும் ஏன்னா நம்ம இது உள்ளே வந்து பேக் சைடு தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இதெல்லாம் நம்மளுக்கு மறைஞ்சிரும்.
இந்த ரெட்டை மட்டும் கொஞ்சமாக உள்ளே அப்படி இழுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு இப்போது இந்த மாதிரி சர்க்கிள் கிடச்சிருக்கும். பாருங்க, அங்கங்கே கொஞ்சம் சுருக்கம் இருக்கும், அது இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது நம்ம அப்படி கொஞ்சம் இழுத்து இழுத்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு சர்க்கிள். இது வந்து நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் போடலாங்க. மண்டலா பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வரும். பாருங்கள், இது மாதிரி நம்ம ஏதோ ஒரு இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி பில்லோ நம்ம வீட்டில் வந்து பில்லோ வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த சோஃபாக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் வச்சுருந்தீங்கன்னா இப்படி பாதியாக இப்படி பண்ணிங்கனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்படி இப்போ ஹாஃப் ஷேப்பில் வச்சாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி ஃபுல் ஷேப்பில் வச்சாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பில்லோவில் இப்படி நான் இப்போ வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சென்ட்ரலையும் நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பாருங்கள். இந்த பில்லோவில் வந்து நான் இப்படி சென்டரில் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி ஹாஃப் இதுவும் நம்ம வைக்கலாம். ஏன் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு எந்த பொசிஷனில் வச்சா அழகாக தெரியுதோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு இந்த சுருக்கமே தெரியாது. நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டோம்னா இந்த சுருக்கங்கிறது வந்து நம்மளுக்கு சுத்தமாக தெரியாது. பாருங்கள், நான் வந்து இப்போ ஹாஃப் பொசிஷன் ஸ்டிச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுவேன். அப்போ திருப்பியும் இங்கேயும் ஸ்டிச் பண்ணிடுவேன். அப்போ தலகாணி வந்து ரெண்டு சைட் பார்க்கும்போது நம்மளுக்கு அழகாக இருக்கும். சரிங்களா? இதை எப்படி ஸ்டிச் பண்ணலான்னா பாருங்கள், நம்ம கடைசியில் என்ன கலரில் முடித்தோமோ அந்த கலரே எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் இப்படி இங்கே வச்சுக்கிறேன். நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு செட் பண்ணிக்கணுங்க. பின் இருந்தால் நீங்கள் அங்கங்கே வந்து பின் ஊசி வந்து குத்தி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்படி பண்ணிட்டேன். இப்போது இந்த அப்பர் லூப் இருக்கு இல்லைங்களா, அதில் மட்டும்தான் நம்ம விட்டு எடுக்கணும். அப்பர் லூப்பில் மட்டும் நம்ம விட்டு எடுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த அப்பர் லூப்பில் விட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுக்கு மட்டும் நம்ம நல்லா நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டு அதை இப்படி உள்ளே தள்ளி வச்சுருங்க. பாருங்கள், உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். சுருக்கம் தெரியக்கூடாதுங்க. சுருக்கம் தெரியாத மாதிரி நல்லா இப்படி இழுத்து வச்சுக்கோங்க. இழுத்து வச்சுட்டு பாருங்கள், தலகாணி அதே மாதிரி தலகாணியும் சுருக்கக்கூடாது. பாருங்கள், எப்படி இந்த பொசிஷன் வச்சுட்டு பாருங்கள், அப்பர் லூப்லையாக விட்டுட்டு வரணும்.
நீங்கள் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணும்போதும் அப்படி தாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணது வந்து ஒரு ஒரு மாதிரி தெரியக்கூடாது. அளவாக நூல் விட்டு, ஏன்னா நான் இந்த பில்லோவும் நான் உள்ளனில் தான் செஞ்சுருக்கேன். ஸோ நான் வந்து ரொம்ப இது கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். பாருங்க, நான் வந்து இந்த இடத்த இப்படி நல்லா வச்சுக்கிறேன். வச்சுட்டு பாருங்கள், இந்த பில்லோ இதுக்குள்ளே இந்த த்ரெட்டுக்குள்ளே விட்டு விட்டு ரொம்ப தள்ளி போகாமல் பக்கமாக விட்டு அந்த நம்ம ஃபஸ்ட்டாக தெரிகிற ஒரே ஒரு லூப், அப்பர் லூப் இருக்கு இல்லைங்களா, அந்த அப்பர் லூப்பில் மட்டும் பொறுமையாக நம்ம அப்படியே விட்டு விட்டு எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், இது டிஷர்ட்டு, குழந்தைங்களோட டிஷர்ட் இருக்கு இல்லைங்களா, டிஷர்ட்டு, அது மாதிரி ப்ளெயினான டிஷர்ட்டு, ப்ளெயினான தலகாணி உரைக எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஸ்டிச்சிங் வந்துட்டு பாருங்கள், பார்க்குறக்கு நான் ஒரு இதாக தெரியக்கூடாது. பாருங்கள், இது இந்த ஸ்டிச்சிங்கும் நம்மளுக்கு டிசைன் மாதிரி தான் தெரியணும். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மேலே லூப்பை விட்டுருங்க, கீழே லூப் கீழே லூப்பில் மட்டும் பாருங்கள், இந்த லூப்புக்குள்ளே மட்டும் அப்படியே சுற்றியும் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், நான் இது ஃபஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக ப்ளெயினாக தான் செஞ்சுருந்தேன். அது ஹார்ட் ஷேப்பில் ஒரு பில்லோ வந்து சோஃபாவுக்கு வந்து செய்யணும்னு சொல்லிட்டு நான் இந்த ஹார்ட் ஷேப்பில் செஞ்சுருந்தேன். அப்போது இது வந்து ப்ளெயினாக வைக்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் எதுக்காக ஏதாவது டிசைன் பண்ணலாம் இதில் அப்படிங்கும்போது இப்போ நான் இந்த டிசைன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்படி பாதியாக நான் வச்சுருக்கேன். இப்போ இது பாருங்கள், ரொம்ப அதாவது ஃபஸ்ட்டு ப்ளெயினாக தெரிஞ்சதுக்கும் இப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து நீங்கள் இது மட்டும் இல்லைங்க, பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அழகாக இருக்கும்.